ஓம் நம சிவாய. குருவாழ்க குருவே துணை. ஆன்மீக அன்பர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நாம் இந்த வீடியோ பதிவில் பார்க்க போகிற தகவல் என்னென்னு கேட்டிங்கன்னா, சகல விதமான வசியங்களையுமே ரொம்ப அற்புதமாக கை மேலே பலன் தரக்கூடிய வகையில் செய்யக்கூடிய ஒரு சக்தி வாய்ந்த வசிய பொடி. இது எப்படி செய்கிறது, இது எப்படியெல்லாம் என்ன மாதிரியான விஷயத்துக்கெல்லாம் எப்படி பிரயோகப்படுத்தலாம் அப்படிங்கிறத பற்றி தான் முழு விளக்கத்தோடு நான் இந்த வீடியோ பதிவில் சொல்ல போகிறேன். நீங்கள் இந்த வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி நம்மளுடைய YouTube channel Shri Veda Sivasakthi Sai YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கான் பட்டனையுமே கிளிக் பண்ணிக்கங்க. சரி வாங்கன்ற வீடியோ பதிவுக்குள்ளே போகலாம். அதாவது இந்த வசிய பொடி வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா சகல விதமான வசியத்துக்குமே பிரயோகப்படுத்தலாம். அதாவது ஆண் பெண் வசியம், கணவன் மனைவி வசியம், அதே மாதிரி பார்த்துக்கிட்டிங்கன்னா இப்போது ஒரு உபாசனை எடுக்கிறீங்க, அதற்கு ஒரு தெய்வத்தையோ தேவதையோ சித்தி பண்ண போகிறீங்க அப்படிங்கிற மாதிரி இருந்தாலும் அதையும் வசப்படுத்தக்கூடிய அளவுக்கு ஆற்றல் கொண்டது. ரெண்டாவது மகன் மகள், இப்படி வந்து நம்ம வந்து சொல்லிக்கிட்டே போகலாம். சரிங்களா? அதே மாதிரி தொழில், Jana vasiyam, இப்படி இருக்கக்கூடிய சகல விதமான வசிய விலையிலுமே வந்து ரொம்ப அற்புதமாக செய்யக்கூடிய குணம் கொண்டது தான் இந்த பொடி. சரிங்களா? இது வந்து மேக்சிமம் பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னு சொன்னால் இந்த கேரளாவில் இந்த மாதிரி சைடில் இருக்கக்கூடிய மாந்திரிகர்கள் வந்து இதை வந்து முறையாக பிரயோகப்படுத்திட்டு வருவாங்க. சரி, இது எப்படி பண்ணணும் என்ன ஏது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, செய்யறதுக்கு ஏற்ற நாள் எப்போ அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா அமாவாசை நாள் அன்றைக்கி தான் இதை நீங்கள் வந்து செய்கிற மாதிரி இருக்கும். அமாவாசை நாள் அன்றைக்கி என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, விழுது இலை கிழங்கு, அதுக்கப்புறம் வெள்ளருக்கன் கிழங்கு, அதுக்கப்புறம் கொத்தான், சரிங்களா, கொத்தான் கிழங்கு, அதுக்கப்புறம் எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னு சொன்னால் அதுக்கப்புறம் கருமஞ்சள் கிழங்கு, சரிங்களா, அதாவது வந்து இந்த கருமஞ்சள்பாங்க, சரிங்களா, அதையும் வந்து முறையாக எடுத்துக்கணும். இதைய வந்து முறையாக எடுத்து நீங்கள் முதல்ல சுத்தி பண்ணிக்கிறீங்க. சரிங்களா? ஏன்னா இதில் இருக்கக்கூடிய அந்த டாக்ஸின் எல்லாத்தையும் பூராத்தையும் போக்கிக்கணும். போக்கிட்டு இதை வந்து முறையாக சுத்தி செய்து இதை வந்து என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா நாற்பத்தெட்டு நாட்கள் வந்து சுத்தமான பசும்பாலில் வந்து நீங்கள் பசும்பால் சிறிதளவு சிறிதளவு நல்லா இடித்து பசும்பாலால் நல்லா வந்து அரைக்கணும். நல்லா மெழுகு பதம் வர்ற அளவுக்கு நாற்பத்தெட்டு நாளுக்கு வந்து தினமுமே வந்து நீங்கள் வந்து சிறிதளவு சிறிதளவு விட்டு விட்டு கழுவத்தில் வச்சு நாற்பத்தெட்டு நாட்களுக்கு நீங்கள் அரைச்சி இதை வந்து வெயில் படாத இடத்துல நிழலில் வச்சு நல்லா உலர்த்திக்கிறீங்க. உலர்த்தி இதை வந்து மீண்டும் கழுவத்தில் வச்சு நல்லா வந்து பொடி மாதிரி செய்துக்கணும். சரிங்களா? நல்லா இடித்து பொடி மாதிரி செய்து அதை வந்து முறையாக வந்து சேகரிச்சுக்கணும். ஒரு ஆனைக்கண் பட்டை சட்டிக்குள்ளே வந்து முறையாக சேகரித்து அதற்கு மேலே பச்சை வர்ண பட்டு துணியை வச்சு பட்டு நூலால் நல்லா சுற்றி கட்டி இதை எடுத்துகிட்டு போய் ஆலமரத்தினுடைய வடக்கு திசையில் ஆழம் விழுது விழுகுது இல்லைங்களா, அந்த விழுதுக்கு நேராக கீழே வந்து குழி தோண்டி அதற்குள்ளே வாசனை திரவியங்கள்லாம் உள்ளுக்குள்ளே போட்டு வாசனை மலர்கள் உள்ளுக்குள்ளே இது பண்ணி விட்டு அதற்குள்ளே வந்து இந்த ஆனைக்கண் பட்டை சட்டியை வந்து வச்சுட்டு முறையாக வந்து மண்ணை போட்டு மூடிட்டு நான் இந்த வீடியோவில் ஒரு எந்திரம் ஒன்று கொடுத்துருக்கிறேன். அந்த எந்திரத்தை பச்சரிசி மாவுனால் அதற்கு மேலே வரைஞ்சிட்டு நடுவில் வந்து ஒரு காராம்பசு நெய் தீபம் ஒன்று ஏற்றிக்கிட்டு முறையாக வந்து அங்கே இருக்கக்கூடிய தெய்வ தேவதைகளுக்கு சின்னதாக ஒரு படையல் ஒன்று போட்டு விட்டுட்டு நான் இந்த வீடியோவில் ஒரு மந்திரம் ஒன்று கொடுத்துருக்கிறேன். இந்த மந்திரத்தை வந்து ஒரு ஆயிரத்தெட்டு ஒரு உச்சாடனம் கொடுத்துட்டு வந்துடுறீங்க. வந்ததுக்கப்புறம் மீண்டும் அதுக்கப்புறம் வந்து என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா பௌர்ணமி அன்னைக்கு மீண்டும் அங்கே போய் ஒரு வெண் பூசணிக்காய் ஒன்று பலி கொடுத்து உள்ளே இருக்கக்கூடிய அந்த பொடியை எடுத்துகிட்டு வந்து பத்திரமா வச்சுக்கிட்டு தேவைப்படும் பொழுது சகல விதமான வசியத்துக்குமே இதை வந்து பிரயோகப்படுத்தலாம்.
சகல விதமான பிரயோகத்துக்குமே இதை வந்து இது பண்ணலாம். இப்போ நீங்கள் ஒரு எந்திர பிரயோகம் போடுறீங்க, ஒரு இப்போ வந்து கணவன் மனைவி வசியம் பண்ணுறீங்க, அதுக்கு ஒரு எந்திர பிரயோகம் போடுறீங்கன்னா இந்த பொடியை வந்து அதில் வந்து சிறிதளவு வந்து அதற்கு மேலே தூவி விட்டு மந்திர உச்சாடனம் கொடுத்தீங்கன்னா நல்ல ஒரு அற்புதமாக வேலை செய்யும். இப்போ நீங்கள் ஒரு தெய்வத்தையோ தேவதையோ உபாசனை எடுக்கிறீங்க, அதற்கும் நீங்கள் இதை வந்து பிரயோகப்படுத்தலாம். அப்படி இல்லை அப்படி இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் நேரடியாக வந்து இதில் வந்து இந்த பொடி இருக்கு இல்லைங்களா, இந்த பொடியில் வந்து சிறிதளவு வந்து நெய் சேர்த்து நெத்தியில் வந்து இட்டுட்டு வந்தீங்கன்னா சகல விதமான வசிய சித்துக்களுமே உள்ளங்கை நெல்லிக்கனி போல் வந்து சித்தியாகும் அப்படின்னு சொல்லி சித்தர்களுடைய நூல்களில் குறிப்பிடப்பட்டிருக்கு. இது வந்து மேக்ஸிமம் வந்து பார்த்திங்க அப்படின்னு சொன்னால் இந்த கேரளா சைடு இருக்கவங்க தான் அதிகமாக வந்து பிரயோகப்படுத்திட்டு வருவாங்க. இங்கே மேக்ஸிமம் ரொம்ப கம்மி அப்படின்னு சொல்லி தான் சொல்லலாம். சரிங்களா? இதை நீங்கள் வந்து முறையாக வந்து தக்கன குருமார்கள்ட்ட ஆலோசனை பண்ணிட்டு செஞ்ச பலன் அடைஞ்சு பாருங்கள். நன்றி. மீண்டும் வேறு ஒரு நல்ல தகவல் கொண்ட வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன். அதுக்கு முன்னாடி நம்மளுடைய YouTube channel Shri Veda Sivasakthi Sai YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கான் பட்டனையுமே கிளிக் பண்ணிக்கோங்க. சரி, நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன். ஓம் நம சிவாய. குருவாழ்க, குருவே துணை.